எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நான் பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியில் இருக்க ஒரு பர்சன் வந்து இப்போ மெடிடேஷன் இதெல்லாம் வந்து ஒரு எஃபர்ட் போட்டு பண்ணணுமா, லைக் மெடிடேஷன்லாம் ஃபஸ்ட்டு பண்ணணுமா? இப்போ மெடிடேஷன் நம்ம எடுத்துக்கிட்டாவே ஒரு கம்ப்ளீட்டாக ரிலாக்ஸ்டான ஸ்டேட்டில் இருக்கிறது தான் மெடிடேஷன். ஆனால் அதுக்காக நான் உட்காந்து இப்போ ஒரு எஃபர்ட் போட்டு ஒரு மந்திரம் சொல்கிறதா இருக்கட்டும், ஆர் நான் பிரெத்தை வாட்ச் பண்ணுறதா இருக்கட்டும், சம்திங் என் மைண்ட் கான்ஸ்டன்டாக ஓடிட்டு தான் இருக்கு, ரைட்? அதை நான் நினைக்கிறது, என் பிரெத்தை வாட்ச் பண்ண நினைக்கிறதே மைண்ட் பண்ணுற வேலை தான். Which means மைண்டால் மைண்ட் எப்படி ஸ்டாப் பண்ண முடியுங்க அந்த ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த ஒரு எஃபர்ட் இருக்குல்ல. ஸோ இந்த எஃபர்ட் இது தேவையா? நான் ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியில் இருக்கேன், இந்த எஃபர்ட் வந்து ஃபஸ்ட்டு தேவையா? ஏன்னா சில நேரங்களில் நான் எந்த ஒரு எஃபர்ட்டுமே போடாமல் ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ஸ்டேட்டில் நான் இருக்கேன். அது அப்பப்போ எனக்கு நடக்குது. ஆனால் அதுலேயே என்னால் இருக்க முடியல. கொஞ்ச நேரம் இருக்குது, திரும்ப அதை என்னை விட்டு போயிடுது. பட் ஸ்டில் அதுக்காக நான் எதுவுமே பண்ணலை. ஆனால் எனக்கு வந்து அந்த நான் எந்த ஒரு எஃபர்ட்டுமே போடாமல் அந்த இடத்துல நான் இருக்கேன், நல்லா இருக்கேன் அந்த பிளேஸ். ஆனால் சில நேரம் நான் என்ன தான் பிடிச்சி அவ்வளோ எஃபர்ட் போட்டு Meditate பண்ணாலும் என்னால் அந்த ஸ்டேட்டுக்கு போக முடியல. ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருந்துகிட்டே இருக்கும். மேபி அது பாஸ்டர் வைஸில் என்னால் ரொம்ப நேரம் உட்கார முடியலங்கிற ஒரு விஷயமா இருக்கலாம். அவர் மைண்ட் வந்து கான்ஸ்டண்ட்டாக போதும் வெளில வா அப்படின்னு சொல்கிற மாதிரி விஷயங்களா இருக்கலாம். அந்த ஒரு ஸ்ட்ரெஸ் அது இருந்துகிட்டே இருக்குல்ல. ஸோ இப்போ வந்து நான் சரியான டேரெக்ஷன்லாம் போகிறேன்னா, ஏன்னா நான் இந்த எஃபர்ட் போட்டு இதெல்லாம் பண்ணுறது வந்து பண்ணணுமா? அது இப்போ நான் காலைல எழுந்துச்சி உட்காந்து ஒரு மந்திரத்தை நான் சேன் பண்ணுறது பண்ணணுமா, தேவையா அது ஃபஸ்ட்டு? இதான் நம்ம பார்க்க போகிறோம். So first of all spiritual ஜேர்னியில் நம்ம எவால்வ் ஆகிறதுக்கு எஃபர்ட் தேவையான்னு கேட்டால் கம்பல்சரி அந்த எஃபர்ட்டுங்கிற ஒரு விஷயம் தேவை. ஏன்னு பார்ப்போம். So J Krishnamurti, one of my favourite spiritual teacher, அவர் என்ன சொல்லுவார்னா, எந்த ஒரு மெத்தடுமே ஃபாலோ பண்ணாத, நீ நீயாக இருக்கிறதுக்கு எதுக்கு மெத்தட்? எந்த ஒரு மெத்தட் நீ ஃபாலோ பண்ணாலும் அது வந்து உனக்கு வந்து ஒரு தடையாக தான் இருக்கும் உன்னோட ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியில். ஸோ இது வந்து அவர் சொல்லிருப்பார், which I totally agree. <laughs> So ஏன்னா அதுவும் கரெக்டு, அதுதான் ட்ரூத்து. இப்போ ஜே கிருஷ்ணமூர்த்தி அவர் மாதிரி பீப்புள்ஸ்லாம் வந்து அவர் வந்து பியூர் ஸ்டில்னஸ்லேருந்து பேசுகிறார். லைக் அவரோட செல்ஃபோட கனெக்டாக இருந்து அந்த செல்ஃப்லேருந்தே அவர் பேசிகிட்ருக்கார். பட் நார்மல் பீப்புள் நம்ம எடுக்கும்போது என்ன ஒரு ப்ராப்ளம்னா, அவங்க ஆல்ரெடி இந்த இலூஷனுக்குள்ளே இருக்கும். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இந்த கேம் வந்து ஸ்டார்ட் ஆகிறதே நம்ம இலூஷனுக்குள்ளே தான் ஸ்டார்ட்டே ஆகுது. இந்த கேமுங்கிறது நான் இந்த கேரக்டர் சொல்கிறேன். ஆக்சுவலான கேம் ஸ்டார்ட் ஆனது பிக் பேங்க்கெலாம் முன்னாடி, அண்ட் அதுக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி ஜஸ்ட் நமக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு தெரிஞ்சது இன்ஃபினிட்டி பியூர். எங்கே தொடங்குச்சு யாருக்குமே தெரியாது. ஏன்னா அதுக்கு தொடக்கமே கிடையாது. First of all just presence மட்டும் தான் இருக்குது. அதுதான் பியூர் மேஜிக் இந்த க்ரியேஷனோட. ஸோ ஸ்டார்ட்டு நம்ம கையில் இல்லை, நம்ம ஆல்ரெடி கேமுக்கு உள்ளே இருக்கோம். லைக் நடுவில் இருந்து ஏஞ்சி பார்க்குறோம். ஸோ இந்த இடத்துல இருந்து நம்ம ஆல்ரெடி இல்யூஷனுக்குள்ளே இருக்கிறதுனால அந்த நாங்கிறது ஆல்ரெடி ப்ரோக்ராம் பண்ணப்பட்டிருக்கு. இப்போது அதை நான்கிற அந்த தன்மைக்குள்ளேருந்து நான் வெளில வர்றது தான் விஷயம். இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் வச்சு சொன்னால் ஈஸியாக புரியும். இப்போ வந்து நான் ஒரு பைக்கில் 150 கிலோமீட்டர் ஸ்பீடில் ட்ராவல் பண்ணிட்டுருக்கேன். நான் வர வேண்டிய இடம் வந்துருச்சுன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. இங்கே தான் நான் ஸ்டாப் பண்ணணும். நான் ஸ்பீடாக வந்துட்டுருக்கேன், ஆனால் நான் இறங்க வேண்டிய இடம் இங்கே தான். அப்படி வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக, நான் இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக அந்த 150 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்க பைக்லேருந்து நான் கீழே குதிச்சிட முடியுமா? இப்போது நான் இங்கே தான் இறங்கணும்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, ஆனால் நான் இந்த பைக்கை ஸ்லோ பண்ணி ஸ்டாப் பண்ணி அதுக்கப்புறம் நான் இறங்கணும். இப்போது நம்ம மைண்டு போயிட்டே இருக்குது. நம்ம வந்து ஒரு இல்யூஷனுக்குள்ளே இருக்கோம். நம்ம எதுக்காக வந்திருக்கோம்னா தன்னை உணர்தல், அதுக்காக தான் நம்ம இங்கே வந்திருக்கோம்னு எல்லாமே எனக்கு தெரியுது. அண்ட் அந்த தன்னை உணர்தல், இந்த க்ரியேஷன், அது இங்கே தான் இருக்குது, இந்த மொமெண்ட்டில் இருக்குது, அதுவும் எனக்கு புரியுது. ஆனால் என்னால் குதிக்க முடியல. ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கு நான் வந்து பைக்கை ஸ்டாப் பண்ணி இறங்கணும். இப்போ வந்து இந்த பைக்கை ஸ்டாப் பண்ணுறதுக்கு எனக்கு பிரேக்குன்னு ஒரு விஷயம் வேணும். இப்போ பிரேக்கு அந்த பைக்கில் ஒரு பாகம் தான் அது. இப்போ வந்து இந்த மெடிடேஷன் மெத்தட்ஸ்லாம் இருக்குல்ல, பிரெத்தை வாட்ச் பண்ணுறது, ஒரு மணி நேரம் நான் உட்காந்து பிரெத்தை வாட்ச் பண்ணுறேன், இல்லைனா ஏதோ ஒரு மந்திரத்தை நான் சேன் பண்ணுறேன், இல்லைனா என்னோடய புருவ மத்தியத்தில் நான் கவனம் வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாமே ஒரு எஃபர்ட் தான் நான் பண்ணுறேன். நான் பண்ணுற மீன்ஸ் என் மைண்ட் அங்கே இருக்கும். பட் அந்த மைண்டு அப்படின்னு நம்ம சொல்கிறது எப்படி இந்த வண்டியில் அந்த பிரேக்கும் வண்டியில் ஒரு பாகம் தாங்கிற மாதிரி, ஆனால் அந்த பிரேக்கை பிடிச்சா வண்டி ஸ்டாப் ஆகுது, ரைட்? அதே மாதிரி இந்த மைண்டோட ஓட்டம் சரியான செயல்கள் மூலியமாக நம்மளால் நிறுத்த முடியும். சரியான செயல்கள் செய்யும்போது இந்த மைண்ட் வந்து ஸ்டாப் ஆகும். Which means ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, மெடிடேஷன் நம்ம பண்ண முடியாது. First of all meditation it happens to us. Meditation வந்து நமக்கு நடக்கிற ஒரு விஷயம். மெடிடேஷன் நம்ம பண்ணுற ஒரு விஷயம் கிடையாது. நம்ம வந்து ஒரு மெத்தட் சம்திங் ஒரு எஃபர்ட்டை போட்டு உக்காருவோம். அப்படி உட்காரும்போது நமக்கு அந்த மெடிடேஷனுங்கிறது நடக்கும். ஏன்னா ஆக்சுவலாக மெடிடேஷன்னா என்னன்னு பார்த்தா நான் தான் மெடிடேஷன், நான் என்னோடய ரியல் செல்ஃப், அந்த ரியல் செல்ஃப் தான் மெடிடேஷன். அது கூட நான் இருக்கிறது தான் மெடிடேஷன். ஸோ மெடிடேஷன் நான் பண்ண முடியாது. First of all it has to happen. So அது நடக்கணும்னா நான் ஒரு சில விஷயங்கள் சரியான விஷயங்கள் பண்ணணும். ஏன்னா நான் ஆல்ரெடி கேம்குள்ளே இருக்கேன், ஆல்ரெடி நான் மேட்ரிக்ஸ்குள்ளே இலூஷனுக்குள்ளே ஓடிட்டுருக்கேன். ஸோ இதனால தான் இந்த எஃபர்ட்டுங்கிறது ரொம்ப மச் நீடட். எஃபர்ட்னா என்ன மாதிரி எஃபர்ட்டு? நான் இப்போ காலைல ஏஞ்சிருக்கிற ஒரு ஃபேக்டராக இருக்கட்டும், ஏஞ்சி நான் Meditate பண்ணுறேங்கிறதுக்கு அதுக்காக அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன்ல. நான் ஒரு 2 மணி நேரம் எக்ஸ்ட்ரா தூங்கலாம், பட் ஆனால் நான் தூங்காமல் நான் ஏஞ்சி உட்காந்து Meditate பண்ணுறதுக்காக உட்காடுறேன். எதுக்காக? தன்னை உணர்தலுக்காக, which is a effort. இருந்தாலும் அது தேவை. அது பண்ணால் தான் என்னால் ஸ்பிரிச்சுவலாக க்ரோ ஆக முடியும்.
அண்ட் இங்கே இன்னொரு கொஷின் வரலாம், ஒரு சில பேருக்குலாம் எதுவுமே இதெல்லாம் பண்ணாமலே அந்த ஸ்டேட் வந்து ரொம்ப சின்ன வயசுலேயே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிடுறாங்களே, அதெல்லாம் எப்படி அப்படின்னா, திடீர்னுலாம் ஞானம் வராது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த லைஃப் டைமில் உங்களுக்கு திடீர்னு அப்படிங்கிற மாதிரி தெரியும். பட் இப்போ வந்து மறுபடியும் அந்த பைக்கோட கான்செப்ட்கே வரும். இப்போ நான் வந்து 150 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்கேன், நான் இங்கே தான் இறங்கணும்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ நான் வந்து பிரேக்கை பிடிக்கிறேன். இப்போ ரமண மகரிஷி அவர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 15 வயசுலேயே அவருக்கு வந்து அந்த இறைநிலையை உணர்ந்தார். ஸோ இதோட தொடக்கம் வந்து எங்கே இருக்கும்னா, ஈவன் தோ இந்த லைஃப் டைம் ஸ்டார்ட்டில் வந்து எனக்கு அதோட ஞாபகங்கள் இல்லைனா கூட, நான் ஒரு 2 to 3 life டைம்ஸ்க்கு முன்னாடியே ஓகே நான் இங்கே தான் இறங்கணும் அப்படின்னு சொல்லி பைக்கை ஸ்லோ பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அது ஸ்லோவாகிட்டு வந்து திரும்ப இன்னொரு லைஃப் டைம் எடுத்து அதில் கொஞ்சம் ஸ்லோவாகி திரும்ப இப்போ நான் லைஃப் டைம் எடுக்கும்போது பியூர் ஸ்டில்னஸ்குள்ளே நான் வரேன். ஸோ இது வந்து ஒரு டிரான்சிஷன். பட் அந்த மாதிரி ஆட்கள் வந்து ரொம்ப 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 கம்மி. ஸோ இப்போ வந்து நான் என்னோடய உடம்பு, நான் என்னோடய மைண்ட் அப்படிங்கிற அந்த டேட்டா எல்லா செயல்கள்லையுமே வந்து பரவி கிடக்கு எனக்கு. இப்போ இதுலேருந்து நான் விடுபடணும். ஸோ அதுக்கு நான் சரியான செயல்களை செஞ்சு தான் ஆகணும். ஃபார் எக்ஸாம்பிள், நல்ல சாப்பாடு, நான்வெஜ் சாப்பிடாமல் இருக்கிறதா இருக்கட்டும், மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறதா இருக்கட்டும், இன்னொரு உயிரும் நான் தான், லைக் அந்த உயிரும் நான் தாங்கிற பார்க்குற அந்த எம்பத்தி. ஸோ இப்போ இந்த இல்யூஷன்லேருந்து நான் வெளில வர்றதுக்கு ஷியூராக எனக்கு வந்து எஃபர்ட் தேவை. ஸோ அதில் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் எனக்கு வந்து ஒரு சில நேரத்தில் வந்து எதுவுமே பண்ணாமலே நான் ஸ்டில்னஸ்குள்ளே போகிறேன், அப்போ அதெல்லாம் என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்ட் நான் சில நேரத்தில் எவ்வளோ எஃபர்ட் போட்டாலும் என்னால் அந்த ஸ்டில்னஸ்குள்ளே போக முடியல, அப்போ வந்து நான் தப்பாக தானே பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. என்னென்னா, நீங்கள் இப்போது ஏதோ ஒரு மெத்தட் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படிங்கிறப்போ அந்த மெத்தட் நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுறீங்கிற விஷயத்துலேயே நிறைய சிக்கல்கள் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மெத்தட் கூட ஐடென்டிஃபை பண்ணிக்கிற ஒரு விஷயங்களாக இருக்கட்டும், இதுதான் பெஸ்ட்டான மெத்தடுன்னு சொல்லி மற்ற எதுவுமே ட்ரை பண்ணாமல் அந்த ஒரே ஒரு விஷயத்து கூட லாக்காக இருக்கிற விஷயமா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த ஹியூமன் ஃபார்ம்லேருந்து, அதாவது இந்த ஒரு கேஜ், இந்த உடம்பு, இந்த மைண்ட், இந்த கேஜ்லேருந்து ஒரு மனுஷன் வெளில வர்றதுக்கு 112 மெத்தட் இருக்குது. அந்த 112 மெத்தட் மட்டும்தான் இருக்குது. அதை தாண்டி வேறு மெத்தடே கிடையாது. நீங்கள் எந்த ஒரு யோகமாக எடுத்துக்கிட்டாலும் சரி, லைக் கிரியா யோகமாக இருக்கட்டும், ராஜயோகம், எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க, அது இந்த 112 மெத்தடில் ஏதோ ஒரு 2-3 மெத்தடை மிக்ஸ்சர் பண்ணதாக இருக்கும். ஸோ இந்த 112 மெத்தடுமே வேலை செய்யும், டவுட்டே கிடையாது. பட் ஆனால் ஒரு சில பேருக்கு ஒரு சில மெத்தட்ஸ் வேலை செய்யும், ஒரு சில மெத்தட் வேலை செய்யாது. இப்போ இதில் வந்து இந்த 112 மெத்தடில் ஒரு 10 மெத்தட் நீங்கள் வந்து கை தேர்ந்த ஒரு ஆளாக ஆகிட்டீங்க, உங்களால் ஈஸியாக இருந்தால் அதை புரிஞ்சிக்க முடியுது, உங்களுக்கு நல்லா டீப்பாக கனெக்ட் ஆகுது அப்படிங்கிறப்போ அதுவே போதுமானது நீங்கள் வந்து ஒரு முக்தி நிலையை அடையிறதுக்கு. இப்போ வந்து இந்த மெத்தட்ஸ் வந்து ஒவ்வொரு பர்சன் பொறுத்து மாறும். இப்போ வந்து ஒரு சில பேருக்கு வந்து அவங்களோட 5 சென்சஸ் இது வந்து வாட்ச் பண்ணுறது, அதுவும் ஒரு ஒன் ஆஃப் the method. அதில் நம்மளோட 5 சென்சஸ் இருக்குல்ல, இதை வாட்ச் பண்ணுறது, லைக் அது என்ன பண்ணிகிட்ருக்குங்க அப்படிங்கிறத வாட்ச் பண்ணுறதா இருக்கட்டும், பிரெத்தை வாட்ச் பண்ணுறதா இருக்கட்டும், இது எல்லாமே புருவ மத்தியத்தை வாட்ச் பண்ணுறது ஒரு மெத்தடு. ஸோ இது எல்லாமே வந்து அந்த 112 மெத்தடில் இருக்கிறது தான். இந்த 112 மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கான இண்டிவிஜுவலான ஒரு புரிதல் வர ஆரம்பிக்கும்.
ஸோ அந்த 112 மெத்தடை நான் எப்படிடா போய் கற்றுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு புக் இருக்குது, விஞ்ஞான் பைரவி தந்திரா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த புக்கு வந்து யார் எழுதுனான்னு தெரியாது, ரொம்ப பழைய புக்கு, பழைய காலத்து புக்கு. அது சிவன் மடியில் பார்வதி உட்காந்துக்கிட்டு சிவன்கிட்ட கேள்வி கேட்குறது. பேசிக்காக அவங்க கொஸ்டின் கேட்பாங்க, அதுக்கு இவர் வந்து ஒரு 112 மெத்தடை வந்து சொல்லுவார். அதுதான் வந்து அந்த புக்கோட சாராம்சம். ஸோ அந்த புக் வந்து அமேசானில் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி அந்த புக்கே உங்களுக்கு கிடைக்கலன்னா ஓஷோ வந்து அந்த புக்கை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணிருப்பார். டிரான்ஸ்லேட்னா அவரோட பாணியில் அவர் சொல்லிருப்பார் அந்த 112 மெத்தடு. அந்த புக்கு பேர் வந்து நான் இந்த வீடியோவில் போடுறேன். ஸோ நானும் ஃப்யூச்சர் வீடியோஸ்லாம் அந்த 112 மெத்தடில் ஒவ்வொரு மெத்தட்ஸை வந்து நான் ஷேர் பண்ணுறேன், அதை பற்றி வீடியோ போடுறேன். ஸோ பேசிக்காக என்னென்னா, இந்த 112 மெத்தட்ஸில் நீங்கள் எது பண்ணாலும் அந்த ஸ்ட்ரெஸ்ஸுங்கிற ஒரு ஃபேக்டர். ஸ்ட்ரெஸ்னால் என்ன, மைண்டு தான் பண்ணும், மைண்டால் தான் மைண்ட் ஆஃப் பண்ண முடியும், வேறு ஆப்ஷன் கிடையாது. அந்த சரியான செயல்கள் தான் இந்த மெத்தட்ஸ். நீங்கள் தயாராகும் போது இந்த மெத்தட்ஸ்லாம் உங்களுக்கு ஒரு கட்டத்தில் தேவைப்படாது. தேவைப்படாதுன்னா நீங்கள் உட்காந்து இந்த மாதிரி எஃபர்ட் போடலாம் பண்ண அவசியம் கிடையாது. நார்மலாக சும்மா இருந்தாவே உங்களால் அந்த ஸ்டேட்டில் இருக்க முடியும். ப்ளஸ் இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே எனக்கு அப்பப்போ அந்த ஸ்டேட் வந்துட்டு போகுதுன்னு, நீங்கள் அந்த மெத்தட்ஸில் அந்த ரெகுலராக அந்த டிசிப்ளினோட ஃபாலோ பண்ணும்போது அது இன்னும் ரொம்ப நேரம் உங்கள்கிட்ட இருக்கும். அது வேறு ஒன்றும் கிடையாது, நீங்கள் உங்கள் செல்ஃபோட கனெக்ட் ஆக ஆரம்பிச்சிட்ருக்கீங்க. அண்ட் அந்த கனெக்ஷன் வந்து இப்போ நீங்கள் மெடிடேஷன் மெத்தட்லாம் பண்ண ஆரம்பிக்கும் போது எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் பண்ணணும்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த மெத்தட் வந்து மேட்ரு கிடையாது, நீங்கள் எது பண்ணுறீங்கிறது விஷயமே கிடையாது. இங்கே நிறைய பேர் வந்து என்னென்னா அந்த பண்ணுறதை வச்சு ஒரு ஈகோ பில்ட் பண்ணிக்கிறாங்க. நான் இவ்வளோ நேரம் பண்ணுறேன், நான் இது பண்ணுறேன், அது பண்ணுறேன். விஷயம் அது கிடையாது. நீங்கள் அதை பண்ணும்போது உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கும், அந்த நடக்கிறது தான் விஷயம். ஸோ ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியில் எஃபர்ட்டுங்கிறது ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட். ஸோ யா, இதுதான் இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். So thanks for watching guys. See you guys next video. Bye.